என் மீட்பருயிரோடிருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை இவ்வாறாக வாசிக்கிறோம். அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்ப்பின் பண்டிகையை கொண்டாடுகிற யாவரையும் கர்த்தர் பலப்படுத்துவாராக, தேற்றுவாராக. இதை அநேகரால் நம்ப முடியவில்லை. இயேசு கிறிஸ்து மரித்தார், அதோடு சகலமும் முடிந்துவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு அவர் உயிரோடு எழுந்ததை அவர்களால் நம்பவே முடியவில்லை. இந்த உலகத்தில் இப்பொழுதும் அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை, அதற்கான ஆதாரங்களை நான் தருகிறேன் என்று சொல்லி ஆராய்ந்தவர்கள் எல்லாரும் கடைசியில் இயேசு கிறிஸ்து நிச்சயம் உயிரோடு கூட எழுந்தார் என்று சொல்லி அவர்கள் முடித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் இந்த உலகத்திலே அது அற்புதமான ஒன்றை செய்தார் என்றால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல். அதுதான் அவர் தேவகுமாரன் என்பதற்கு மறுக்க முடியாத சாட்சியாக காணப்படுகிறது. அவருடைய உயிர்த்தெழுதினால் பல காரியங்கள் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உயிர்த்தெழுதலின் மூலமாய் அநேக காரியங்களை போதித்துக் கொண்டிருக்கிறார். நான் பார்க்கிறதான பொழுது இந்த உலகத்து மனிதர்கள் சொல்லுவது என்ன? ஒவ்வொரு நிமிடமும் மனிதன் கல்லறையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான் என்று சொல்லுகிறார். ஆனால் இயேசு சொல்லுகிறார், கல்லறை முடிவல்ல, மரணம் முடிவல்ல, அது ஒரு வாசல், ஒரு வாழ்க்கையிலிருந்து நித்திய வாழ்க்கைக்குள்ளாக கடந்து செல்லுகிற ஒரு வாசல் என்று சொல்லுகிறார். அது எப்படி உண்மை என்பது தன்னுடைய உயிர்த்தெழுதினாலே அவர் நிரூபித்து காண்பித்தார். மனிதனாய் பிறந்தார், மாம்சமும் இரத்தமும் உடையவராக வாழ்ந்தார். அவர் மகிமையின் சரீரத்தோடு எழுந்திருக்கும் போது எனக்கும் அதே நம்பிக்கை உண்டு, மறுமை ஒன்று உண்டு, அது நிச்சயம் என்கிற அந்த உண்மையை இயேசுவின் உயிர்த்தெழுதல் இந்த உலகிற்கு காட்டியது. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது, ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினால் அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே என்று ஒவ்வொருவரும் ஆர்ப்பரிக்கத்தக்கதாக மரணம் ஒரு முடிவல்ல, அது ஒரு சோகமான அனுபவம் அல்ல, அது ஒரு சந்தோஷமான காரியம்.
மரணம் ஒரு ஆசீர்வாதம் என்று தன்னுடைய உயிர்த்தெழுதலினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிரூபித்தார். ஆம் பிரியமானவர்களே, மரணம் ஒரு ஆசீர்வாதம். நான் மரித்தால் எனக்கு முன் மரித்த அத்தனை பேரையும் நான் சந்திக்க முடியும் என்னும் அவர்களோடு கூட பிரியாமல் இருக்க முடியும் என்கிறதான ஒரு நிச்சயத்தை, ஒரு நம்பிக்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பித்தார். ஆகையால் உயிர்த்தெழுந்த பின்னர் பிரிவே இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு உண்டு என்பதை விசுவாசிக்க வேண்டும். அதையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலின் மூலமாக நிரூபித்து காண்பித்தார். இயேசு சொன்னதெல்லாம் உண்மை என்பதை இந்த உலக உயிர்த்தெழுதலின் மூலமாக இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தினார். சீஷர்கள் நம்பவில்லை, ஆனால் அவருடைய விரோதிகள் நம்பினார்கள். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலினால் அவர் நிரூபித்ததையும் தாம் தேவன் என்று நிரூபித்ததையும் யாராலும் ஒரு நாள் தடுக்கவே முடியவில்லை. அவர் சொன்ன காரியங்கள் சகலவற்றையும் உண்மைதான் என்பதை அதை நாம் இப்பொழுது அநேகர் அறிந்து கொண்டிருக்கிறார்கள், புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன பொழுது, நான் போகிறேன், உங்களுக்கு ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், ஆயத்தம் பண்ணின பிற்பாடு மறுபடியும் வந்து நீங்கள் என்றைக்கும் என்னோடு கூட இருக்கும்படிக்கு உங்களை அழைத்து செல்வேன் என்றார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் இந்த விசுவாசம் வீணாய் போயிருக்கும். இவரே எழும்பவில்லையே, இவரே போகவில்லையே, இவர் எப்படி எனக்கு பின்னால் ஒரு வாழ்க்கையை வாக்குத்தத்தம் பண்ண முடியும் என்று அநேகர் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கோ அவர் மறுபடியும் வரப்போவது நிச்சயம் என்று எல்லாரும் அவளோடு கூட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நிச்சயத்தை கொடுப்பது இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் மாத்திரம்தான். அவர் வரும்பொழுது நியாய தீர்ப்பேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நியாய தீர்ப்பின் நிச்சயமும் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் மூலமாய் நமக்கு நாட்களே கிடைத்திருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த பிற்பாடு அநேக காரியங்களை இந்த உலகத்திலே அவர் செய்தார். அவர் உயிர்த்தெழுந்ததை தரிசித்தவர்கள் மகதலேனா மரியாள். அவர்கள் கல்லறையில் நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்து விட்டார். அவரால் அவருடைய கண்ணீரை தாண்டி பிதாவின் இடத்திற்கு போக முடியவில்லை. ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அவள், என் ஆண்டவரை எங்கோ எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று சொன்ன பொழுது, மரியாளே என்று தன்னை உயிரோடு இருக்கிறவராக இயேசு கிறிஸ்து காண்பித்தார். ஒரு பெண்ணின் கண்ணீரை கடந்து போக முடியாத அன்பின் தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் உங்களுடைய கண்ணீரை அலட்சியம் பண்ண மாட்டார். நீங்கள் தேவனை தேடுவதற்கு எவ்வளவு வாஞ்சியா இருக்கிறீர்களோ உங்களை அவர் திக்கற்றவர்களாக ஒரு நாளும் விடவே மாட்டார். உங்கள் கண்ணீரை துடைத்து விட்டுதான் அவர் பரலோகத்துக்கு கடந்து சென்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சீடர்கள் யூதர்களுக்கு பயந்ததனால் ஒரு மேலறையிலே கதவுகளெல்லாம் பூட்டினவர்களாக உள்ளே அவர்கள் காணப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து அங்கே கடந்து வந்து உங்களுக்கு சமாதானம் என்று அவர் சொல்லுகிறார். அவர்களோ அதற்கு ஏதோ ஒரு ஆவியைப் போல் காணப்படுகிறதே, பூட்டிய கதவுக்குள்ளும் இவர் வந்துவிட்டார் என்பதனால் ஆவி என்று அவர்கள் நினைத்தார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கிறிஸ்து சொல்லும் பொழுது அவர் மகிமையின் சரீரம், அந்த சரீரத்தோடு அவர் வந்த பொழுது அவர்களுடைய பயமானது முற்றிலுமாய் நீக்கப்பட்டது. சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு இன்றைக்கும் பயத்தில் காணப்படுகிற சகலவற்றையும் சகலவிதமான பயங்களையும் மாற்றி சந்தோஷப்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை வாட்டிக் கொண்டிருக்கும் பயம் என்ன? மரணத்தை குறித்த பயமா? அல்லது என்னுடைய வாழ்க்கையிலே பலவிதமான வியாதிகள் காணப்படுகிறேன் என்கிறதான அந்த மரணத்திற்கு இந்த வியாதியானது கொண்டு சென்று விடும் என்கிறதான பயத்திலே நீங்கள் போய்கொண்டிருக்கிறீர்கள், கலங்கி கொண்டிருப்பீர்களானால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் ஒருவேளை எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம், உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் தேவன் உங்களை தாங்குகிறவர், உங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறார். இந்த தேவன் உயிர்த்தெழுந்த தம்முடைய வல்லமையினாலே உங்களை பலப்படுத்துவார். உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற சகல விதமான பயங்களையும் மாற்றி உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷத்தையும் நிம்மதியும் ஆறுதலையும் தருகிறவர் இவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். பரிசுத்த ஆவியாகிய அந்த தேற்றரவாளனை அனுப்பி நம்மை இந்நாட்களை திடப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். உயிர்த்தெழுதலின் நிமித்தமாக இந்த நாட்களிலே நாம் அப்படிப்பட்ட நம்பிக்கையும் விசுவாசத்தையும் உடையவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆகையினாலே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பது நிச்சயம். அவர் மரித்தார், ஆகையினால் உயிர்த்தெழுந்தார். இன்றும் பிதாவின் வலது பாரிசத்திலே நமக்காக பரிந்து பேசுகிற தெய்வமாய் காணப்படுகிறார். அவரிடத்தில் உங்களை அர்ப்பணிங்கள். அவர் உங்களை பலப்படுத்துவார், தேற்றுவார், பயங்களை மாற்றுவார், சந்தோஷத்தின் ஆவியினாலே உங்களை நிறைப்பார். தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போம், ஜெபிக்கலாம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையினாலே தகப்பனே ஒவ்வொருவரையும் நீர் பலப்படுத்துவராக, தேற்றுவராக, சகலருடைய பயங்களை மாற்றும்படியாக பரிசுத்த ஆவியானவர் கர்த்தாவே நீர் கடந்து வந்தீரப்பா. தம்முடைய தேற்றரவாளர் நிமித்தமாக ஒவ்வொருவரையும் தேற்றுவீராக, ஆறுதல்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க, சமாதானப்படுத்துங்க. உம்மை தரிசிக்கும்படியாய் கடந்து வந்தவர்களுடைய பயங்களை மாற்றி என் தகப்பனே அவருடைய பயத்தை மாற்றி ஆண்டவரே ஒரு சந்தோஷத்தையும் ஆறுதலையும் கொடுத்தது போல, சீடர்களுடைய பயங்களை மாற்றினது போல தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படும் எல்லா பயங்களையும் கர்த்தர் மாற்றி சந்தோஷத்தினால சமாதானத்தினால் நிறைத்து உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்க. ரட்சகர் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என்னுயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தார், என்னோடிருக்கவே எழுந்திருந்தார்.
என்னுயிர் மீட்கவே தன்னுயிர் கொடுத்தார். என்னோடிருக்கவே எழுந்திருந்தார். விண்ணுலகுயர்ந்தார், உன்னதம் சிறந்தார். விண்ணுலகுயர்ந்தார், உன்னதம் சிறந்தார். மெத்திரனே சுக பத்திரமருளும் என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என் மீட்பர் உயிரோடிருக்கையிலே எனக்கென்ன குறை உண்டு நீ சொல் மனமே.